தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ மதத்தை பரப்புவோம், கிறிஸ்தவ மதத்தை பரப்புவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிர்த்தெழுத்தலுக்கு பின்பாக அவர் சொல்லும் பொழுது, பிதாசுதன் பரிசுத்த ஆவியால் அனைவருக்கும் ஞானஸ்நானம் கொடுங்கள், உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று கூறுகிறார். ஆகவே ஒவ்வொருவருக்கும் நற்செய்தியை அறிவிக்கின்ற பொறுப்பு உண்டு. ஒவ்வொருவரும் அந்த பொறுப்பை உணர்ந்திருந்து நற்செய்தியை அறிவித்திருந்தால் உலகம் முழுவதும் நூறு சதவீதம் கிறிஸ்தவமயமாயிருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் இரண்டு சதவீதம் பேர் கூட கிறிஸ்தவர்கள் இல்லை. இதற்கு காரணம் கிறிஸ்தவர்கள் குண்டு சட்டைக்குள் குதிரை ஓட்டி கொண்டிருப்பதுதான். ஆம், ஏற்கனவே ஞானஸ்நானம் வாங்கி கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருப்பார்கள் அல்லவா, அவர்களை மீண்டும் கொண்டு வந்து வேறு ஒரு சபையில் சேர்ப்பது, இந்த பணியைத்தான் நம்முடைய கிறிஸ்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். புதிதாக யாருக்கும் நற்செய்தி அறிவிப்பது கிடையாது, ஞானஸ்நானம் கொடுப்பதும் கிடையாது. ஏற்கனவே பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களைத்தான் மீண்டும் முழுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து கிறிஸ்தவர்களாக மாற்றுகின்றார்கள். புதிதாக யாருக்கும் நற்செய்தி அறிவிப்பதும் கிடையாது, ஞானஸ்நானம் கொடுப்பதும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பொறுப்பு உண்டு. அனைவரும் அனைவருக்கும் இது ஆண்டவர் இயேசு கொடுத்த கட்டளை. ஆகவே அனைவரும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வேண்டும். இந்திய அரசியல் சாசன சட்டம் சொல்கிறது, அவரவர் விரும்பிய மதத்தை தழுவவும் அதனை பரப்பவும் உரிமை உண்டு என்று கூறுகிறது. விரும்பிய மதத்தை தழுவவும் அதனை பரப்பவும் உரிமை உண்டு என்று கூறுகிறது. ஆகவே நற்செய்தி அறிவித்தல் ஒரு குற்றமாகாது. கட்டாய மதமாற்றம் என்பது வேறு, ஒருவரை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் என்பது வேறு. அந்த பணியை செய்ய வேண்டாம். பொதுவாக முறையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை செய்ய வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இது கட்டாய மதமாற்றம் ஆகாது. ஆகவே ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை உணர்ந்து நற்செய்தியை அறிவிப்போம்.